கௌதம் சில்லை இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. கௌதமுக்கு வந்து உடம்பு இல்லை, அவங்கள வந்து பார்க்குறதுக்காக வந்து மதுமிதா வந்து போகிறாங்க. வேறு லெவலில் எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்துட்டாங்க. ஸ்னேகா வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வராங்க. கௌதமோட ஆஃபீஸ்க்கு ஆல்ரெடி வீட்டில் பார்க்கும்போதே வந்து அவங்கள ஏன் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு கௌதம் வந்து செக்யூரிட்டியை திட்டி அங்கேருந்து வந்து துரத்தி விட்டாங்க ஸ்னேகாவை. இப்போ கம்பெனி ஆஃபீஸ்க்கே வந்து டேரெக்டாக அந்த மீட்டிங் நடக்கிற ஆளுக்கே வந்து ஸ்னேகா மட்டுக்கும் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் மாட்டுக்கும் மீட்டிங் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தீவிரமாக போய்கிட்டே இருக்குது. என்னடா அது மீட்டிங் மாட்டுக்கும் போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இதான் என்னோடய பிளான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சார் இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக யாரும் பிளான் போட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஸ்னேகா மாட்டுக்கும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து எல்லாரையும் போக சொல்லிடுறாங்க சந்தோஷ் அந்த இடத்துல. உடனே எல்லாரும் ஸ்டாஃபும் வந்து குடுக்குன்னு போகிறாங்க. எப்படி இருக்க கௌதம்னு கேட்டோன்னே, ஏன் முன்னாடி நீ நிற்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? அன்றைக்கி என்னமோ வீட்டுக்கு வரேன்ன, நான் உன்னை முகத்தை வந்து கூட பார்க்கணுன்னு ஆசைப்படலை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ யார் என் முன்னாடி வந்து நிற்க? இங்கேருந்து மரியாதையாக வெளியில் போ. அன்றைக்கி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது தெரியுமா உனக்கு? என்ன வேணால் நடந்துருக்கட்டும், நான் உன்னை பார்க்க விரும்பலை, அவ்வளோதான். நீ நல்லவளாயிரு இல்லை கெட்டவளாயிரு, அது உன்னோட திறப்பு. அந்த நியாயத்தை உனக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்க விரும்பல, சரியா? நீ இங்கேருந்து போங்கிற மாதிரி கௌதம் மட்டும் கத்துறாங்க. உடனே வந்து சரி நீ கேட்க மாட்ட, பழசெல்லாம் வந்து மறந்துடுவேன்னு நினச்சேன், ஆனால் நீ மறக்க மாட்ட, என் மேலே தப்பே இல்லை, உன் கூட இருக்கிறவங்க தான் என்ன வந்து பிரச்சனைக்கு உண்டாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸ்னேகா மரியாதையாக இங்கேருந்து போக போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி செமையாக கத்துனோன்னே, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசுங்கிற மாதிரி தான் சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க. உடனே ஸ்னேகா வந்து கொடுக்கணும்னு அங்கேருந்து போகிறாங்க, வேறு வழி இல்லாமல். இவ எப்பட்றா என் ஆஃபீஸ்க்கு வரலாம், அதுவும் என் முன்னாடி வந்து பார்க்கலாம், இத்தனை வருஷம் இவளை நான் பார்க்கவே இல்லை, இப்போ திடீர்னு பார்க்குறேன்னா என்னடா அர்த்தம், அவ்வளோ தைரியம் வந்துருச்சா இவளுக்கு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க கௌதம் அந்த இடத்துல. ஏன்டா இவளை கோவப்படுற, கோவப்படாத, அமைதியாரு அமைதியாருங்கிறாங்க. அவங்களே மீறி வந்து அவங்க மாட்டும் அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இந்த கல்யாணம் இப்போதைக்கு பண்ணணுமா வேணாமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தண்ணி தெளித்து கௌதம் எழுப்புனதுக்கு அப்புறமேட்டுக்கு சந்தோஷம் வந்து கேட்குறாங்க. ஏய் அவங்க கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் தடபுடலாம் செஞ்சுட்டு இருக்காங்கடா, இன்னைக்கு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் அவங்க வீட்டில் போயிட்டு இருக்கடா, நீ என்னடா வேணாம் வேணாங்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து கொஞ்சம் கோவத்தில் வந்து திட்டுறாங்க. நீ என்ன திட்டுறல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணுறதுனால இது இப்படியே இருந்தால் சரி வராது, நம்ம எதுக்கும் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சந்தோஷ். என்னது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ ஒரு பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கௌதம் வந்து முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டாங்க போல இருக்கு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறதுக்கு. அப்பன்னு பார்த்து தான் சந்தோஷ் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் சந்தோஷ் வந்து திட்டினதுனால அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சதுனால வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் சந்தோஷ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்கு. என்னது கௌதம் வந்து கால் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி சரி திருப்பியும் கால் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷ் தான் காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இல்லைங்க நாங்கள் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கோம். இல்லையே கௌதம்க்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்கள்ட்ட எல்லா உண்மையும் மறைக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. இல்லைங்க இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு கௌதம் வந்து சொல்லான் இருந்தான். என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க இப்போ அவனோட எதிரியை வந்து பார்த்துட்டான், அதனால அவனுக்கு கொஞ்சம் பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடுச்சு. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த இடத்துல இருக்கோன்னு சொன்னோன்னே, இல்லைம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இருந்து நம்ம மதுமிதா மாட்டுக்கும் காரில் அப்படியே மாதம் வந்து அந்த இடத்துக்கு வந்து வராங்க. அப்படியே கௌதம் வந்து எமோஷனலாக வந்து பார்க்குறாங்க அந்த ஜன்னல் வழியாக. கௌதம் மாட்டுக்கும் அந்த ரூமில் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. ஒரு பக்கம் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பெரிய கதைங்க. கௌதம் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ கோவப்படுறான், அவனுக்குன்னு சிரிப்பு கூட இல்லையான்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் அவனுக்கு வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப வந்து ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷ் நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அவரை நான் கொஞ்சமாவது மாற்ற முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கௌதம் வந்து கோவக்காரன்லாம் இல்லைங்க. அவன் எவ்வளோ தெரியுமா ஜாலியான டைப்பு, சிரித்த முகமாக இருப்பான். எவ்வளோ பெரிய கோவம் வந்தாலும் அசால்ட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து போவான். ஆனால் இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சு. அதாவது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிரச்சனையிலேருந்து அவனால் வெளியில் வரவே முடியல. ஸ்னேகான்னு ஒரு பொண்ணு இருக்கான்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாத மாதிரி சின்னதாக வந்து சைலண்ட்டாக வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்லி வந்து முடிச்சிடுறாங்க நம்ம மதுமிதாவுக்கு சொல்கிற மாதிரி. இதை கேட்டோன்னு வந்து அவருக்கு இப்போ தான் வந்து அன்பு பாசம் முன்னாடி விட அளவுக்கு அதிகமாக தேவைப்படுது. இந்த கல்யாணம் குறித்த நேரத்தில் நடக்கட்டும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் மதுமிதா வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.